நண்பர்களே, சில காலங்கள்ல வாழ்க்கையில ஒரு தடுமாற்றம் இருக்கும். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் வெற்றி கைக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை. இந்த உலகத்துல சில காலகட்டங்கள் இருக்கு, அப்போதான் பிரபஞ்சமே நமக்கு ஆதரவா நிக்கும். அந்த மாதிரி ஒரு அதிசய சக்தி இப்போ உங்களுக்கு கிடைக்கப் போகுது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, இப்போ உங்களுக்கான நேரம் வந்திருக்கு. இதுபோல சக்தி மீண்டும் வரவே வராதுன்னு ஏன் சொல்றேன்னா, கிரகங்களின் அமைப்பு இப்போ மிகவும் அபூர்வமாக இருக்கு. அடுத்த 7 நாட்கள்ல உங்களுடைய graha peedai முழுவதும் கரைய போகுது. இது ஒரு சாதாரண வாரம் இல்ல. உங்களுடைய அதிர்ஷ்டம், பணம், ஆரோக்கியம் அனைத்தும் ஒரு சேர உயரப்போகும் நேரம் இது. ரேவதி நட்சத்திரத்தை ஆளுகிற கிரகம் புதன். புத்தி, கல்வி, தொழில், வியாபாரம், தகவல் தொடர்பு என எல்லாத்துக்கும் புதன் தான் அதிபதி. ஆனா சில சமயம் சனி, ராகு, கேது போன்ற மற்ற கிரகங்களின் பார்வை புதன் மீது படும்போது ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சுமை இருந்துகிட்டே இருக்கும். இதைத்தான் நாம கிரக பீடைன்னு சொல்றோம். இப்போ இருக்கிற சூரியன், சந்திரன் மற்றும் புதன் அமைப்பால அந்த பீடை சக்தி மெதுவா கரையும் நேரம் வந்திருக்கு. இது ஒரு புத்துயிர் பெறும் காலம். முதல்ல பணவரவி. நீண்ட நாட்களாக வராத பணம் தேடி வரும். வியாபாரத்துல இருந்த தடைகள் நீங்கும். ஆரோக்கியத்துல உடல்ல இருந்த சோர்வு நீங்கி ஒரு புதிய சக்தி கிடைக்கும். முக்கியமா மனசுல இருந்த பாரம் இறங்கும். அதிர்ஷ்டத்துல முக்கிய முடிவுகள் எடுக்க இது சிறந்த நேரம். நீங்க தொட்ட காரியங்கள்ல ஒரு உறுதி கிடைக்கும். இந்த 7 நாட்கள் நீங்க உணர்ச்சி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு உயர்ந்த நிலைக்கு போக போறீங்க. இந்த சக்தி வாய்ந்த 7 நாட்களை நீங்க சும்மா கடந்து போகக்கூடாது. உங்க அதிர்ஷ்டத்தை மேலும் வலுப்படுத்த இந்த 3 எளிய விஷயங்களை செய்யுங்க. 1, ரேவதி நட்சத்திரத்தின் ஆளும் கடவுள் விஷ்ணு பகவான். புதன்கிழமன் அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 108 முறை மனசுக்குள்ள சொல்லுங்க. இது புதனின் சக்தியை நேரடியாக உயர்த்தும். 2, பச்சை பயிறு அல்லது வேறு ஏதேனும் பச்சை நிற பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. பச்சை நிறம் புதனுக்கு உகந்தது. இது உங்களுடைய தோஷங்களை விலகச் செய்யும். 3, இந்த 7 நாட்களுக்குள்ள உங்க தொழில் அல்லது கல்வி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுங்க. புதனின் பலத்தால் அந்த முடிவுகள் வெற்றிகரமா மாறும். தள்ளி போட்ட காரியங்களை உடனே தொடங்க இதுவே சரியான தருணம். ரேவதி நட்சத்திர அன்பர்களே, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த சக்தியை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் அதிர்ஷ்டம், பணம், ஆரோக்கியம் அனைத்தும் ஒரு சேர உயரப்போகும் இந்த நாட்களை நம்பிக்கையோட பயன்படுத்துங்க. பிரபஞ்ச சக்திகள் உங்களுக்கு துணை நிற்கும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ரேவதி நட்சத்திர நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்த மேட்டரோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.